அம்பு அகிறதுக்கிட்ட அடிச்சிட்டேன் டெலிஃபோன். இவன் எடுக்கிறான்னு எங்கே நிற்கிறான்னு தெரியாது. முன்னோட பிச்சியை அடைச்சிருக்கேன். ஹலோ.
ஓ வாங்க அண்ணா.
ஆ, கொஞ்சம் நிக்குதா?
குஞ்சு அந்த வீணா போனதை நான் கட்டிட்டு போடுற பாடு இருக்கு என்ன பெரும் பாடு. நேற்று எங்க போனாரு எங்க கிடக்குறா என்னன்னு தெரியலண்ணா. ஆளை காணவே இல்ல.
என்ன நடந்தது?
என்னன்னு எனக்கு தெரியல. அவர் என்ன ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல. நான் என்ன பண்றான்னு தெரிய முடியல என்னால.
நானும் அடிச்சு அடி அடி அடிச்சு களைஞ்சு போயிட்டேன்.
எங்கேயாச்சும் எங்கேயும் காட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள எங்க விழுந்து கிழுந்து கிடக்குறாரு தெரியல. நான் எனக்கு ஒரு உதவி பண்ணுவீங்களோ?
இல்லாட்டி ஓ நான் அது பிரச்சனை இல்லை. இல்லாட்டி போ அடிச்சையோட இழுக்கிறவன் டெலிஃபோன்.
அதுதானா?
கொஞ்சம் எங்க போய் நிக்கிறான்னு தெரியாது. நான் ஒருக்கா தேடி பார்த்து போட்டு அடிக்கிறேன்னு.
ஓ சரி அண்ணா, ஒருக்கா எனக்கா போயிருக்கா பாத்துட்டு இருக்கா என்னண்டா ஒருக்கா போன் அடிங்கண்ணா.
கேட்கறேன்னு நினைக்க இது பிரச்சனை அவரோட.
அவர் அதான் சொன்ன அவர் ஏன் தான் கல்யாணம் கண்ணுன்னு தெரியலண்ணா. ஐயோ கடவுளே.
நல்லா தானே இருந்தீங்க.
உங்களுக்கு அப்படிதான் உங்களுக்கு தெரியும் பாருங்க. அவரை பார்த்து நீங்க கேட்டு பாருங்க என்னண்டு.
இதுக்கும் இதுக்குள்ளேயும் அங்கே அங்கேயும் நின்று நிற்கிறவன் சில டைம் இல்லை. எதுக்கும் அதுக்குள்ள போய் பார்ப்போம் நிற்கிறான். இவன் துளைவான் அதுக்குள்ள நின்றாலும் நிற்பான். எதுக்கும் இவனோட பேய் பிரச்சனையா இருக்கிறாப்பா. ஏய் குஞ்சு, இன்னும் துளைவானடா முக்காடு போட்டு கொண்டு நிற்கிறா. என்னடா எங்க போன நீ?
மச்சான்.
ஆ? இல்ல நிக்கிற நிலையே பிள்ளையா கிடக்கு. என்னடாப்பா என்ன நடந்ததா?
வாழ்க்கையை வெறுத்து போத்துடா மச்சான், வாழ்க்கையை வெறுத்து போச்சுடா.
டேய், அழாத, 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 அழாத. என்ன நடந்தது?
கல்யாணம் கட்டணும் கட்டி போட்டு நான் படுற பாடுறீங்களா ஐயோ.
கல்யாணம் ஒன்று தானே கட்டின நீ கட்டி போட்டு இந்த போடு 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 இந்த குளிர் கடந்து ஏய், போய் வேற யாராவது பிரச்சனையா போட்டு?
காதலி கேட்க எல்லாம்
ஓ
நீங்க இல்லாம நான் இருக்க மாட்டேன்டான்றாப்பா.
அப்படித்தானே தெரிஞ்சது. எங்களை கண்டானே காணா மாதிரி போறேன். என்ன மஞ்சு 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 வீட்டை போனோம். ஐயோ கொஞ்சம் கொஞ்சம் நிக்கிறேன்னு இப்ப இதோட நிக்கிறா. என்ன சர்வத்தை இருக்கிறியா? என்ன போத்து சர்வத்துக்கு போத்து அடிக்க இருந்தவே மாட்டான் நீ.
கம்பாரு என்று
ஏய், இதை யோசனை பண்ணி இதுல குடிச்சு வருத்தம் கிருத்தம் வர்றதை விட பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை?
அடே, அந்த நேரத்துல நான் காதலிக்கிற நேரம் நீ இல்லாம நான் இருக்க இல்லாம நான் நீ இல்லாட்டி நான் இருக்க மாட்டேன். நான்
அப்படித்தானே சொல்லி சொல்லி
நீ இல்லாட்டி தான் நான் இருப்பேன்னு சொல்லுவான்றான். அதுக்கு நான் தற்கொலையா பண்றது.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்கொலை செய்யக்கூடாது. எவ்வளவு வழிகள் இருக்கு. நாங்க இருக்கிறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறோம். ஆனா அவன் நல்லவன். அவன் கேட்க போனவருங்க கண்டாருக்கோ சொல்லுங்கோ அடியுங்கோ சொல்லி அவ இப்ப சொன்னவன.
அவன் சொல்லியிருப்பா இந்த உடம்பு எங்கேயும் செத்து கித்து கிடந்தா அடி இங்க வந்து எரிச்சு விடுவோம்னு சொல்லியிருப்பாடா.
அப்படி ஒண்ணும் சொல்லல. அவர் போனவர் எங்க காணையில எங்க போய் இருந்தாரோ இல்ல டெலிஃபோன் எடுக்கிறாரோ ஒண்ணும் எடுக்காரு. நானே அடிச்சு கலைச்சு போயிட்டேன். அதானே வீட்டை வந்தேன்.
எனக்கு எங்க மொபைல் டெலிபோன் தெரியலடா. இந்த வாழ்க்கைய வெறுத்து போச்சு.
சொல்றாப்பா, இந்த கொட்டில கட்டில 2 நாளா கடந்திருக்கியாடாப்பா? என்னன்றாப்பா கடந்த நீ இதுல?
அவ்வளத்துக்கு வாழ்க்கை வெறுத்து போச்சுடாப்பா, வாழ்க்கை வெறுத்து போச்சு.
உனக்கு நான் எத்தனை நேரம் சொன்னானு? ஆ? இப்ப என்ன வேணும்? ஒன்று செய்வோம், சரியா? வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் வீட்டு, இல்லை சமாளிக்கிறேன்.
எனக்கு இது வேணாம், போக கல்யாணம் கட்டி வைக்கிறேன்னா நான் வரேன்டாப்பா.
கல்யாணமா? உனக்குறாப்பா அந்த திமிரோண்டு அடங்காதுன்னு ஏற்கனவே முடிச்சு போட்டு பிரச்சனை இதுக்குள்ளாக. ஆ? ஆ? அது ரெண்டு பிள்ளையும் இருக்கு இல்லையா? அது பாவம் இல்லையா? அதுகள் அப்புறம் தனியா நீ வர நேரத்தை முடிக்க பெரிய பிரச்சனையா இருக்கும்.
இந்த புள்ளையாடாப்பா இந்த பிரச்சனையே வந்திருக்கு.
பிள்ளைகள் வளர்ந்தா அப்படித்தான்டாப்பா, அது வீட்டுக்கு வீட்டு வாசல் படிதான். இருந்தா இதெல்லாம் சின்ன பிரச்சனை. வீட்டுல இப்படி எத்தனை பிரச்சனை வர்றதுன்னு வெட்டு குத்தலாம் பாரு. இதெல்லாம் நல்லபடியா ஒண்ணு வெளியே விட்டதான் ஒன்றிய வழியே ஒன்றும் செய்யல அவள் இருக்குமா? பாப்பே, நான் காய்க்கிறேன் அவளோட.
சரி.
சரியா?
நண்பா, நீதான் டாப்பா எனக்கு இருக்கிற.
நான் உனக்கு தெரியும்.
உன்னை நம்பித்தான் நான் வரேன்டாப்பா.
நான் ஒரு நல்ல நண்பன்றபடியா தான் ஒன்னு இப்ப கூட்டி கொண்டு கதைச்சு சமாளிச்சு விடுறேன், சரியா? நீ இதெல்லாம் இந்த கெட்ட பழக்கம் எல்லாம் விட்டுரு.
ஆமாடாப்பா.
இதெல்லாம் அங்கே போட்டு போட்டு இதெல்லாம் இது போத்து இல்லாம போவோம் பா.
ஆமாடாப்பா, அது சரியா.
சரி.
என்னத்துக்கு ரிமாண்டாப்பா?
நீ அதுல விஷயம் காரணம் ஆரிய கூத்தான்னாலும் காரியத்துல காரணம் என்ன? இதெல்லாம் பிரச்சனை வாரது.
என்ன என்ன என்னதான் இருந்தாலும் நண்பன் நண்பன் தான்டா.
நண்பன்டா, நண்பன்டா.
நண்பன் நண்பன்டா.
எடுத்து போய் வலது எடுத்து வை. ஐயோ.
ஓ, வாங்க அண்ணா.
ஓ, அவரை நான் அங்க கண்டு கதைச்சேன் நான்.
ஓ.
கூட்டிட்டு வந்துட்டேன் அவரை.
சந்தோஷம் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா.
ஓ, அவருக்கெல்லாம் புத்தியெல்லாம் சொன்னேன் நான். அவரு சும்மா தெரியும் தானே மனசாபம்னு கூட கிடக்கு. அது அப்புறம் நான் ஆறுதலா கதைக்கிறேன் உங்களோட.
ஓ, ரொம்ப நன்றி அண்ணா. நீங்க செய்த அண்ணா.
அவருக்கு நல்லா கொஞ்சம் ஓ ஆளை கொஞ்சம் குளிக்க வாத்து நல்லா இதண்டு சாப்பாடுலாம் கொடுத்து படுக்க விடுங்க.
குட்டி.
ஓ,
குட்டி.
ஆமா அண்ணா,
குட்டி நீ சேர்த்து விட்டா, குட்டி சேர்த்து விட்ட. நீ சொல்ற எனக்கு அடிக்கிறவனா வந்து சொல்லு.
அவ அடிக்க மாட்டான்.
புள்ள இருக்கிற நம்பிக்கை எனக்கு அடிக்கிறான், நான் அடிக்க முடியாது கிடக்குறாப்பா அவளுக்கு.
அவ வாயெல்லாம் அடிப்பா ஒழிய கையை காலம்.
ஐயோ, விளக்கு மாத்தால குது மூத்த அடிக்கிறாங்களா பாடு, நீதான் காப்பாத்தா.
நீ ஆம்பளை தானடாப்பா, நீ ஆம்பளை தானே, நீ உண்ட பத்தியா காட்ட வேண்டியதானே. அழுதினா கட்டு எல்லாம் போச்சு. அழக்கூடாது. ஆம்பளை ரொம்ப தைரியமா இருக்கணும். தைரியம் இல்லாம இருக்கிற மாதிரி காட்டணும். இந்த இது சனியங்க போனா தானே பிரச்சனை. இப்போ பாத்தியா துள்ளுறா இந்த துள்ளு துள்ளிக்கலாம் தானே வீட்டை முதல்.
அது நீ நிக்கிறபடியா தான் சொல்றா. நீ போன அப்புறம் மனுஷனுக்கு இப்ப என்ன அடிக்கிறான்.
உண்மையா அடி வாங்குறா உலகம் கிடக்குது மனுஷன் கதையை பார்த்தா. சரியா போய் குளிச்சு போட்டு 2 நாளா குளிப்பும் இல்லை ஒண்ணும் இல்லை, பண்ணு முழுக்க போல தானே 2 நாளா அந்த கொட்டைகளை வந்திருக்காரு.
சரி மச்சான்.
சரி, இந்த இது இது மனக்கு இருந்தா இது கொண்டு போய் படு.
சரி.
அப்ப வாங்க, எங்க இருந்த நீங்கள் எவ்வளவு என்ன? ஐயோ கடவுளே, கவனம், நம்ம மெதுவா வருங்க, பார்த்து வருங்க, பார்த்து வரும் நானே. அப்பா கவனம் அப்பா, வாங்க, இதுல இருங்கோணும் இருங்கோணும் முதல்ல.
யார் என்னைய யார் என்னைய பிடிக்கிறது?
கால் கோல இருங்கோ, நான் தானேப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ,
முதல்ல இருங்கோ முதல்ல கீழே.
அடிக்காத புள்ள.
நான் அடிக்க மாட்டேன், முதல்ல நீங்க இருங்கோ முதல்ல.
அடிக்க கூடாது, சத்தியம் பண்ணு, அடிக்க கூடாது.
நான் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இந்த ரிங்ஸ கொண்டாங்க. இது என்னது? இதை நீங்க அடிக்காட்டி நான் உங்களை அடிக்க மாட்டேன். முதல்ல நீங்க இருங்கோண்ணே. ஐயோ கடவுளே, இந்த மாதிரி குளிருக்குள்ள பாருங்க. ஐயோ ஐயோ, என்னையும் சேர்த்தல கொடுத்துறியால் நீங்கள். எங்க போன நீங்கள்?
இந்த வாழ்க்கையை வருது தான் போ. எப்படி நீ அடிக்கிறா, நீங்க வீட்டுல இருக்க மாட்டா புள்ள.
அப்ப நான் உங்களே அடிச்சேனா? நீங்களே இதை அடிக்கிறனால தான் நான் உங்களை அடிக்கிறேன்.
என்ன, நான் பழைய காலங்கள பொறுத்து தான் மஞ்சள் கிடைப்போம். இப்ப எல்லாம் கொஞ்சம் புள்ள புருஷன் மாதிரி அடிக்கிறாங்க அப்போ.
நீங்க இதை தொடாம இருங்கப்பா, நானே என்ன இப்ப உங்களை அடிக்க போறேன்?
சரி சரி புள்ள, நான் இனிமே அடிக்க மாட்டேன்.
சரியாப்பா, நீ இப்ப எங்க போயிருந்த நீங்க?
நீங்க அடிக்காத என்னைய. நான் அங்க ஓடிதான்.
நான் சுடுதண்ணி வைக்கிறேன், நீங்க குளிச்சிட்டு அண்ணாக்கு ஒருக்கா அடிச்சுக்காத எங்க குட்டி.
ஓ, குளிச்சா பிறகு நான் குளிர் தண்ணியே இருக்க குடிக்கிறதுக்கு.
ஐயோ, நீங்க திருந்த மாட்டீங்க.